Hi friends, welcome to Kumari Rethus YouTube channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் ஆக்டர் முரளி அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். ஆக்டர் முரளி அவங்க 1964ஆம் ஆண்டு மே மாதம் 19ஆம் தேதி பெங்களூரில் பிறந்திருக்காங்க. முரளி அவங்க அப்பா பேர் சித்தராமலிங்கர். இவர் ஒரு கன்னடர். ஆனால் அவங்க அம்மா வந்து தமிழகத்தை சார்ந்தவங்க தான். ஆக்டர் முரளி அவங்களோட அப்பா வந்து இயக்குனர், எழுத்தாளர், தயாரிப்பாளரும் கூட கன்னடத்தில். ஆக்டர் முரளி அவங்களுக்கு கூட பிறந்த ஒரு பிரதரும் ஒரு சிஸ்டரும் இருக்காங்க. முரளி அவங்க பிரதரும் சில தமிழ் படங்கள்ல நடிச்சிருக்காங்க. காக்கா காக்க, வேட்டையோடு விளையாடு இந்த படங்கள்லாம் நடிச்சிருக்காங்க. முரளி அவங்க 1982ஆம் ஆண்டு கன்னடத்துல தான் முதல்ல கதாநாயகனா அறிமுகம் ஆயிருக்காங்க. கன்னட சினிமாவில் சில படங்கள் நடித்த பிறகு பூவிலங்கு படம் மூலியமாக தமிழ் சினிமாவுக்கு ஹீரோவாக அறிமுகம் ஆயிருக்காங்க. இயக்குனர் மணிரத்னம் அவங்க இயக்கிய முதல் படம் பகல் நிலவு. இந்த படத்தில் ஹீரோவாக நடித்தது முரளி அவங்க தான். இந்த படம் மூலியமாக தான் இயக்குனர் மணிரத்னம் அவங்க தமிழ் சினிமாவுக்கு இயக்குனராக அறிமுகம் ஆயிருந்தாங்க. ஆக்டர் முரளி அவங்க அதுக்கப்புறம் நிறைய தமிழ் படங்கள் நடிச்சிருக்காங்க. வண்ண கனவுகள், நினைவு சின்னம் இந்த மாதிரி நிறைய படங்கள் முரளி அவங்க நடிச்சிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தமிழ் சினிமாவில் திருப்பு முனையாக அமைஞ்ச படம்னா 1990ல் டைரக்டர் விக்ரமன் இயக்கிய புது வசந்தம் படம் தான். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அவருக்கு அமைஞ்சி. இந்த படத்தோட வெற்றிக்கு பிறகு அவர் நடித்த நிறைய படங்கள் வெற்றி படமாக தான் அமைஞ்சிருந்து. இதயம், காலமெல்லாம் காதல் வாழ்க, இயக்குனர் சேரன் அவங்க இயக்கிய பொற்காலம், வெற்றி கொடிகட்டு, வெற்றி கொடிகட்டு படத்தில் நடித்ததுக்காக சிறந்த நடிகருக்கான மாநில விருது அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆக்டர் முரளி அவங்க ஷோபாங்கிறவங்கள மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு 2 பசங்களும் ஒரு பொண்ணும் இருக்காங்க. பசங்களோட பேர் ஆகாஷ், அதர்வா. பொண்ணோட பேர் காவ்யா. ஆக்டர் முரளியோட மூத்த பையன் வந்து அதர்வா. இவர் வந்து ஏற்கனவே தமிழ் சினிமாவில் பானா காத்தாடிங்கிற படத்தில் ஹீரோவாக அறிமுகம் ஆயிட்டாரு. அவங்க பையன் அறிமுகமாயிருந்த பானா காத்தாடி படத்தில் சின்ன ரோலில் நடிச்சிருப்பாங்க முரளி அவங்க. அந்த படம் முரளி அவங்களுக்கு 100வது படம். அவங்க பையனுக்கு அது முதல் படம். ஆக்டர் முரளி அவங்க தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருந்த காலகட்டத்தில் 2010ல் இறந்துருக்காங்க. அவங்களோட வயசு அப்போது 46. ஆக்டர் முரளி அவங்க தமிழ் சினிமாவில் நிறைய வெற்றி படங்களை கொடுத்த நடிகர். அவரோட இழப்பு தமிழ் சினிமாவுக்கு மிகப்பெரிய இழப்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.